அருமையான ஒரு வளர்ப்பு. வளர்த்தா தன்னுடைய குழந்தை போல வளர்க்கணும் என்பதற்கு உதாரணம் நெடோடை சோலை கோணா சிங்க மாட்டின உரிமையாளர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
அண்ணே வீடியோ பார்த்து அறிவிக்கிறோம்.
சிங்கம் காளை. சிங்கக்காலை ஏற்படுத்துங்க.
அப்ப கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. அப்ப
அண்ணே, இதற்கு அடுத்தபடியாக நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி காட்டான் சுப்பிரமன் நினைவாக வல்லவன்
ஓகே, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு
சிவகங்கை மாவட்டம் நெடோடை சோலை கோனார் சிங்கம் காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வாகுளத்து பட்டி முருகன் அழகு சுந்தரம் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக காளையார் கோவில் பழனி நினைவாக சொர்ணகாளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மயில்ராயன் கோட்டை நாடு சண்டி வீரன் குழு செகுட்டு ஐயனார்களினுடைய ஆட்ட நாயகன் நம்பிக்கை நாயகர் சக்கரை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மயில்ராயன் கோட்டை நாடு சூரக்குடி செவிட்டு ஐயனார்களினுடைய நம்பிக்கை நட்சத்திர நாயகன் ராகுல் சார்பாக தமிழ்கட்டு நாயகன் ராகுல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மயில்ராயன் கோட்டை நாடு சண்டி நாயகன் டக்ளஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலைகள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரியக்குடி ஏ எம் கே நண்பர்களோட ஆட்ட நாயகன் தமிழ்கட்டு நாயகன் சிவன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை நகர் பாப் துணையோடு எஸ் வி ஜி அஞ்சாப்படை குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிங்கம் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
நொண்டிச்சாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா. உங்களின் கரவோசை வீரர்களின் ஊக்கமருந்து.
எங்கள் அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சியுடைய நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் நகர் தென்றல் நகர் பைனான்ஸ் சக்தி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புலாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
சமயத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் தட்டி விளம்பந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை வீரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா.
நெடோடை சோலை கோனார் சிங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீரமன்ன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்ற பொறுத்திருந்த பார்ப்பா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டி புதூர் வெளிவிரட்டினுடைய ஆட்ட நாயகன் முனிக்காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. காலை களமவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த வீட்டனா
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை ஒன்பது வீரர்களா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனா யாடு மழகனே.
வீசும் காற்றில் உன் மேனி அசைய தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய ஏழு வண்ணம் நிறத்தை சூட்டிய வட கயிறு மண்ணை பின்தொடர விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி ஓச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா இல்லை காலை எர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரசனூர் நொண்டிச்சாமிகளுடைய முன்னாள் ஆட்ட நாயகன் படமாத்தோர் வழக்கறிஞர் வினோத் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்கள் பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிள்ளவயல் காளியம்மன் குழு, புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு சார்பாக சீமானுடைய அன்பு தம்பிகள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆ பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்ட புதுக்கோட்டை மாவட்ட பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழுவுடைய பிடாரமை நம்பினாச்சி அம்மன் குழு அன்பு தம்பிகள் சென்னை புகழ் இலங்கை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தன்னை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பட்டமங்கலம் நாடு வெளியாரி சூப்பர் ஸ்டார் வீரன் கோவில் காலை முத்துக்காளி அம்மாள் அறங்கட்டளை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா இல்லை ஒன்பது பணங்காட்டு நரிகளா என பொறுத்திருந்த பார்ப்பா. யார் என்ற பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்த விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா இல்லை ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா கண்ட வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம மோக்கம மல்லி தந்திட வெற்றி பரிசின நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த
அண்ணே காயம்னா பஸ் ஸ்டாண்ட் பண்ணிக்கங்கண்ணே, சப்ஜெக்ட் இறங்குங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நெடோடை சோலை கோனார் சிங்கம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீரம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவர் பஜார் ஒளிபாய் கறிக்கடை சார்பாக, கறிக்கடை சங்கர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிள்ளவயல் காளியம்மன் குழு, புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழுவினுடைய அணி தலைவர்கள் சீமானும் இளங்கோனின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரசனூர் நொண்டிச்சாமி குழுவினுடைய முன்னாள் ஆட்ட நாயகன் படமாத்தூர் வழக்கறிஞர் வினோத் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் அனே சப்ஜெக்ட் அனே பாண்டியனை உட்கார்ந்துருங்க, அனே பாண்டியனே உட்கார்ந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களை சத்தமாயில்லை முத்தமாயில்லை ரயில் வண்டியில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
நிதானமாடுங்க. நேரங்க காலங்கள் கடந்து விட்டன,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை வீரர்களின் நோக்க மருந்து ஆக்கம மோக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிடா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மயில்ராயன் கோட்டை நாடு சண்டி வீரக்குழு செவிட்ட ஐயனார் குழுவினுடைய ஆட்ட நாயகன் திமிழ்கட்டு நாயகன் ராகுல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தானை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மயில்ராயன் கோட்டை நாடு செவிட்டு ஐயனார்களினுடைய ஆட்ட நாயகன் சக்கரை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தானே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா. ஆனா ஒரு ஆளோட சிறப்பு பரிசு கொடுக்கல. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு கால பொட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, இல்லை ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
நெடோடை சோலை கோனார் சிங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை நகர் பாத்துணையோடு எஸ் சி ஜஞ்சாபடகுழு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும்
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபோர் ஃபைவ்
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா இல்லை ரயில் வண்டிகளின் சத்தமா என பொறுத்திருந்த பார்வா.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கம வேகம மல்லை தந்திட
வெற்றி பரிசை ஏட்டி பொருத்திட
காலையும் சிறந்த கேளை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
எங்க பாத்துருவோம், மாடு நல்ல மாடு, டீமோ நல்ல டீம். எங்க பாத்துருவோம், ஜோரா சீட்டை கை தட்டுங்க.
உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆடியன்ஸ் முடி பேர் நிக்கிற ஒரு சில் சத்தத்தை காணா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரசலூர் நொண்டிச்சாமி குழுவினுடைய முன்னாள் ஆட்ட நாயகன் படமாத்தூர் வழக்கறிஞர் வினோத் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. அண்ணே நிதானமா விளையாடுங்க, நிதானமா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த வீட்டானா, வீரர்களின் ஒக்கமருந்த
உங்களது கரகோசை ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட.
வெற்றி பரிசை எட்டி பருத்திடா.
அண்ணே சிவகங்கை மாவட்டம் அண்ணே எந்திரிச்சுங்க அண்ணே.
அப்ப என்ன சிங்கப்ப
அண்ணே காலை வெற்றி பெற்ற அறிவிச்சிருவேன் அண்ணே. அண்ணே தவறும் பட்சத்தில் காலை ஒரு வாட்டி சொல்ல மாட்டேன், காலை வெற்றி தானே
கடைசி மூன்றே நிமிடம் தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
அண்ணே. அண்ணே உங்களுக்கே தெரியும், மாடு விரட்டி வரல விழுகிறதுக்கும் நீங்களே முன்னாடி விழுகிறதுக்கும் தெரியும். விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
இப்ப லாஸ்ட் மணி கொடுத்தாச்சு. இப்ப
தவறும் பட்சத்தில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த வீட்டானா,
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வாகுலத்துப்பட்டி முருகன் அழகு சுந்தரம் அவரது காலை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக காளையார் கோவில் பழனி நினைவாக சொர்ண காளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
நேரங்கள் காலங்கள் கடந்த வீட்டானா,
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
லாஸ்ட் பார்ட் டூ நிமிஷம், கடைசி இரண்டே நிமிடம்.
சிறிது வீரரை அப்ப வாழ
அண்ணே வாழ ஒரு ஆள்.
அப்ப தீர்வு அறிவிக்கல. மாட்டோட மாடு விட்டுருங்க
அருமையான ஒரு வளர்ப்பு. வளர்த்தா தன்னுடைய குழந்தை போல வளர்க்கணும் என்பதற்கு உதாரணம் நெடோடை சோலை கோணா சிங்க மாட்டின உரிமையாளர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
அண்ணே. வீட்டை பார்த்து அறிவிக்கிறோம்
அன்னை காளையார் கோவில் பழனி நினைவாக சொர்ண காளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்க. சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வாகுளத்து பட்டி முருகன் அழகு சுந்தரம் அவரது காளை.
அண்ணே. பால அண்ணே.
அண்ணா கொஞ்சம் விரைந்து வாங்க. சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வாகுளத்துப்பட்டி முருகன் அழகு சுந்தர.